அண்ணே, எதுக்குண்ணே இந்த நேரத்தில் இங்கே கூப்பிட்டு வந்தீங்க?
கொஞ்ச நேரத்துல உனக்கே புரிய வரும், பேசாம இரு.
ம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எதுக்கு எல்லாரையும் வர சொன்னீங்க?
உங்களால எனக்கு ஒரு பெரிய காரியம் ஆகணும், அதுக்காகத்தான் உங்க எல்லாரையும் வர சொன்னேன்.
ஐயா போன்ல பேசாம நேர்ல வர சொல்லும் போதே விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னு விவரமா சொல்லுங்க ஐயா.
சொல்றேன்டா. என் குடும்பத்தோட அஸ்திவாரத்தையே ஒரு சின்ன பொண்ணு ஆட்டி படைக்க பாக்குறா. இனிமே அவ இருக்க கூடாது. அவளை இன்னைக்கே நீங்க சாகடிக்கணும்.
ஐயா, பெரிய வேலையை கொடுப்பீங்க, பெத்த பேமெண்ட்னு நினைச்சு வந்தோம். போயும் போயும் ஒரு சின்ன புள்ளைய கொல்ல சொல்றீங்களே ஐயா, அதுக்கு எதுக்குயா நாங்க?
நீ நினைக்கிற மாதிரி அவ சாதாரண பொண்ணு இல்ல. அவ ஒரு வித்தக்காரி, சித்து விளையாட்டெல்லாம் தெரிஞ்சவ. பேரு கௌரி. அவளை தாண்டா நீங்க கொல்லணும்.
ஐயா, அவ என்ன விளையாட்டுனாலும் காட்டுட்டோம், அதை நாங்க பாத்துக்கிறோம் ஐயா. இப்போ அவ எங்க இருக்கான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க ஐயா.
அந்த கௌரி இப்ப பேழப்பட்டிய தூக்கிக்கிட்டு எல்லக்காளி கோயிலுக்கு பாத யாத்திரையா போய்கிட்டு இருக்கா. அவளோட லைவ் லொகேஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
சரிங்க ஐயா. சின்ன பொண்ணுன்னு வேறங்கிறீங்க, வேலையும் கம்மியாக இருக்கும், பணத்தையும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சரிங்க ஐயா, இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக இதை பண்ணுறோம் ஐயா.
ஒரு நிமிஷம் இரு. என்னன்னு தெரியுதா? சென்னை மவுண்ட் ரோட்ல இருக்கிற எனக்கு சொந்தமான பில்டிங்கோட பத்திரம். இன்னைக்கு இதோட மதிப்பு 10 கோடி.
10 கோடியா?
நாளைக்கு இது எத்தனை கோடி போகும்னு எனக்கு தெரியாது. நான் சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டு இந்த பத்திரத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நீங்க இங்க வரும்போது அந்த கௌரியோட தலையோடையும் அந்த பேழ பெட்டியோடையும் வரணும், புரிஞ்சுதா?
ஐயா, நீங்க பில்டிங் ரிஜிஸ்ட்ரேஷனுடைய வேலையை பாருங்க, நாங்க அவ தலையோட வரோம். வாங்கடா.
ஏய், ஒரு நிமிஷம்.
ஐயா, எதுக்கு அது?
இந்த தாயத்தை எல்லாரும் உங்க கையில கட்டிக்கங்க. இது உங்களை பாதுகாக்கும். ஏன்னா நீங்க கொல்ல போறது சாதாரண பொண்ணு இல்ல. கவனமா இருங்க.
சரிங்க ஐயா, நாங்கள் வரோம். டேய் வாங்கடா.